வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை சேனையூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியவர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அநாகரிகமான முறையில் கைது செய்துள்ளமையை கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கண்டித்துள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை காட்சிப்படுத்தல் ஊர்தி பவனி தற்போது கிளிநொச்சியில் வலம் வந்த வண்ணம் உள்ளது. உண்மையை கண்டறியும் ஆணைக்குழு உருவாக்கும் முயற்சியை கைவிடுமாறு மனித உரிமை அறிஞர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக்கொண்டவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என மருத்துவர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மையில் இடம்பெற்றதாக கூறப்படும் வெள்ளை வேன் கடத்தல் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடாத்துமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து அரசாங்கத்திற்கு கட்சி தாவ இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் புதிய உத்தியொன்றை பரீட்சித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் பிரதமர் பதவி விலகவுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் மத்திய புளோரிடாவில் விவசாய தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை சேனையூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாங்கியவர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அநாகரிகமான முறையில் கைது செய்துள்ளமையை கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கண்டித்துள்ளது.
திருகோணமலை சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்தவர்களை அநாகரிகமான முறையில் கைது செய்த இலங்கை காவல்துறையினரின் அத்துமீறலை கண்டிப்பதாக கிழக்கு பல்கலைக்கழக கலை மற்றும் கலாசார பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பகிர்ந்து நினைவு கூர்ந்ததற்காக நால்வரை காவல்துறையினர் கைது செய்தமை குறித்து வெளியிட்ட கண்டன அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: உரிமை வேண்டி போராடிய ஒரு இனத்தின் மீது சர்வதேச நாடுகளை தவறாக வழிநடத்தி இலங்கை அரசால் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட பாரிய இனவழிப்பால் இறுதி 8 மாதங்களில் 1,46,679க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டிருந்தனர். அந்த வகையில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி கொன்றொழிக்கப்பட்ட குழந்தைகள், சிறுவர்கள், அப்பாவி பொதுமக்களுக்கு 15 ஆண்டுகள் கழிந்தும் நீதி வழங்கப்படவில்லை.
இந்த நிலையில் தமிழர்களின் உரிமைகள் இலங்கை அரசினாலும் அதன் ஆதரவில் இருக்கும் பெரும்பான்மை சமூகத்தினாலும் தொடர்ந்து மறுக்கப்பட்டும் பறிக்கப்பட்டும் வருகின்றன. இலங்கை அரசினாலும் அரச படைகளாலும் கொன்று குவிக்கப்பட்ட எமது மக்களை நினைவுகூரும் உரிமையிலும் இலங்கை அரசாங்கம் கை வைத்துள்ளது. முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவுகூரும் முகமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை சம்பூர் சேனையூர் புவன கணபதி ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு பொதுமக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் சமூக செயற்பாட்டாளர் கமலேஸ்வரன் விஜிதா, சமூக செயற்பாட்டாளர் செல்வ வினோத்குமார், பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் நவரத்னராஜா ஹரிஹரகுமார் ஆகியோரும் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ள கலைப்பிரிவு மாணவி கமலேஸ்வரன் தேமிலா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதனை பல்கலைக்கழக மாணவர்கள் சார்பில் வன்மையாக கண்டிப்பதுடன் அவர்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் தமிழர்களின் நினைவேந்தல் உரிமையை கூட மறுக்கும் இலங்கை அரசை சர்வதேசம் கண்டிப்பதுடன் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிப்பதற்கு அழுத்தம் வழங்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்படும் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை காட்சிப்படுத்தல் உறுதிப்பவனி தற்பொழுது கிளிநொச்சியில் வலம் வந்த வண்ணம் உள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் நினைவு தூபி முன்பான பகுதி மற்றும் கொக்குவில் பிரம்படி பகுதியில் உள்ள படுகொலை நினைவு தூபி முன்பான பகுதியில் வைத்து வழங்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு மக்களுக்கான கஞ்சியினை வழங்கி வைத்தனர். அதேவேளை முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஊர்திப்பவனி இன்று யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களிலும் முன்னெடுக்கப்பட்டு இன்று பிற்பகல் கிளிநொச்சியை சென்றடைந்து அங்கு பல்வேறு இடங்களிலும் மக்களின் வணக்கத்திற்காக வலம் வந்த வண்ணம் உள்ளது.
உண்மையை கண்டறியும் ஆணைக்குழு உருவாக்க முயற்சியை கைவிடுமாறு மனித உரிமைகள் அறிஞர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையில் இனப்பிரச்சினை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் பொறிமுறையாக உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை அமைக்கும் முயற்சியை உடனடியாக கைவிடுமாறு மனித உரிமை அறிஞர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். உண்மை ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழுவை ஸ்தாபிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் தற்போதைய முயற்சிகள் குறித்து உலகெங்கிலும் உள்ள நிலைமாறுகால நீதி மற்றும் மனித உரிமைகள் அறிஞர்கள் தமது அக்கறையை அறிக்கையொன்றின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் இந்த அறிக்கையில் தமது கையெழுத்துக்களையும் பதிவிட்டுள்ளனர். இலங்கையில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கில் பாதிக்கப்பட்ட குழுக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் உத்தேச பொறிமுறைக்கு தங்கள் ஆட்சேபனையை வெளிப்படுத்தியுள்ளனர். இலங்கையில் சுயாதீனமான ஆணைக்குழுக்கள் மீதான நம்பிக்கையின்மையால் இந்த ஆட்சேபனைகள் முன்வைக்கப்படுவதாக அந்த குழுக்கள் தெரிவித்துள்ளன.
இலங்கையில் முன்னர் அமைக்கப்பட்ட பல ஆணைக்குழுக்கள் தோல்வியுற்றன மற்றும் நீதி வழங்குவதில் மிக மோசமான பதிவை கொண்டிருந்தன. அத்துடன் சர்வதேசத்தின் கீழ் அதன் கடமைகளை நிறைவேற்ற விரும்பாத தற்போதைய அரசியல் தலைமையின் சாதனை பதிவுகளை அந்த ஆணைக்குழுக்கள் வெளிப்படுத்தியிருந்தன. இதில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 30(1) தீர்மானத்தின் கீழ் இலங்கையின் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக நிறுவப்பட்ட காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகம் ஆகியவற்றின் தோல்விகளும் அடங்கும் என்று உலக மனித உரிமை அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஐக்கிய நாடுகளின் ஒப்பந்த அமைப்புகள், ஐக்கிய நாடுகளின் சிறப்பு நடைமுறைகள், பிராந்திய நீதிமன்றங்கள் மற்றும் சர்வதேச மற்றும் உள்நாட்டு நீதிமன்றங்கள் மூலம் கடந்த கால துஷ்பிரயோகங்கள் பற்றிய உண்மையை அறியும் தனிநபர்களின் உரிமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. போருக்கு பிந்தைய மற்றும் கடந்த கால சர்வதிகார சூழல்களின் உண்மையை தேடும் செயல்முறையானது கடந்த கால மீறல்களின் அளவு, வடிவங்கள், அவற்றின் காரணங்கள் மற்றும் விளைவுகள் ஆகியவற்றை நிறுவுவதற்கு பங்களிக்கும். எவ்வாறாயினும் அத்தகைய செயல்முறைகள் சூழல் சார்ந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்களை உள்ளடக்கியதாகவும் அதிகாரம் அளிப்பதாகவும் இருக்க வேண்டும். மேலும் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கு வழிவகுக்க வேண்டும் என்றும் அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதனைவிட முக்கியமாக ஒரு நாடு உண்மையை கண்டறியும் செயல்முறைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அத்தகைய ஆணைக்குழுவை நிறுவ விரும்பும் அரசாங்கம் கடந்த கால முறைகேடுகள் குறித்து தீவிர விசாரணையை தொடர அரசியல் விருப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். முன்னதாக காணாமற் போனோர் அலுவலகத்தின் ஊடாக தமது அரசியல் விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு இந்த இலங்கை அரசாங்கத்திற்கு போதிய சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. எனினும் பாதிக்கப்பட்ட சமூகத்தினரிடையே நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் தவறிவிட்டது. இந்த நிலையில் நாட்டின் பரந்த சூழல் உண்மையை தேடும் செயல்முறைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். தற்போது உண்மையை கண்டறியும் அலுவலக யோசனை முன்மொழியப்பட்டுள்ள நிலையில் தற்போதைய அரசாங்கம் நம்பத்தகுந்த வகையில் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி வருகின்றது. மனித உரிமை மீறல்கள் தொடர்கின்றன. காணாமற் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட உரிமை ஆர்வலர்கள் மற்றும் எதிர்ப்பாளர்களை கண்காணித்தல் மற்றும் ஒடுக்குதல், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை ஒடுக்கும் சட்ட நடவடிக்கைகளை இயற்றுதல் என்பன தொடர்கின்றன. அத்துடன் 2021 பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து பொருளாதார மற்றும் சமூக உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் தவறியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களும் சாட்சிகளும் இலங்கை அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட செயல்பாட்டில் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் மற்றும் அதற்கு ஒத்துழைக்க தயாராக இருக்க வேண்டும். எனினும் அரசாங்கம் இந்த பொறிமுறைகளின் வடிவமைப்பிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை ஓரங்கட்டுவது அல்லது விலக்கியுள்ளது. எனவே நிலைமாறுகால நீதியின் முக்கிய நோக்கங்களான நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் நிவாரணம் ஆகியவை இந்த பொறிமுறையின் ஊடாக மீண்டும் மறுக்கப்படலாம். அத்துடன் இந்த சூழல் பாதிக்கப்பட்டவர்களை துஷ்பிரயோகம் செய்வதுடன் அவர்களை குறைமதிப்புக்கும் உட்படுத்தி கடுமையான அநீதியை ஏற்படுத்தும் என்றும் மனித உரிமை அறிஞர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே இந்த சட்டத்தை தொடர்வதை தவிர்க்குமாறு இலங்கை அரசாங்கத்தை அவர்கள் கோரியுள்ளனர். இதற்கு மேலதிகமாக இலங்கையில் போர் தொடர்பான அட்டூழியங்களுக்கு உண்மை மற்றும் நீதியை உறுதி செய்வதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உண்மையை கண்டறியும் செயல்முறையுடன் இணைந்து செயல்படுவதற்கான வழிமுறைகளை தேடுமாறு உலக அறிஞர்கள் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். அதே நேரம் பாதிக்கப்பட்ட உயிர் பிழைத்தவர்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் இலங்கை அரசாங்கத்தின் உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவுக்கு ஆதரவளிப்பதை தவிர்க்குமாறு நிலைமாறு கால நீதியில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர்கள் உட்பட வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கும் உலக மனித உரிமை அறிஞர்கள் வலியுறுத்தலை விடுத்துள்ளனர்.
இலங்கையில் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக் கொண்டவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என மருத்துவர் ஆனந்த விஜய விக்ரம தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக்கொண்டவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் விசேட மருத்துவர் ஆனந்த விஜய விக்ரம தெரிவித்துள்ளார். அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை செலுத்தியதால் இரத்த உறைவு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக அந்த நிறுவனத்தின் மீது உலகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றில் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என அந்த தடுப்பூசியை உற்பத்தி செய்த நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசிகள் மீள பெற்றுக் கொள்ளப்பட்டன. இந்நிலையில் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக் கொண்டவர்களுக்கு எதிர்காலத்தில் விளைவு ஏற்படாது என்றும் இலங்கையர்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கையில் அண்மையில் இடம்பெற்றதாக கூறப்படும் வெள்ள வேன் கடத்தல் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது.
இலங்கையில் அண்மையில் இடம்பெற்றதாக கூறப்படும் வெள்ளைவான் கடத்தல் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. சட்டமா அதிபரிடம் இது தொடர்பான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் ஹொரவப்பத்தான பகுதியைச் சேர்ந்த கபிலகுமார டி சில்வா என்பவர் பலவந்தமாக கடத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு இரகசியமாக இந்த நபர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் 27ஆம் நாள் கபிலகுமார காணாமற் போனதாக தெரிவிக்கப்படுகிறது. விசேட அதிரடிப்படையினரே தனது மகனை அழைத்துச் சென்றனர் என கபிலவின் தாயார் காவல்துறையில் முறைப்பாடு செய்திருந்தார். பின்னர் மார்ச் மாதம் 29ஆம் நாள் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் கபிலவின் வீட்டிற்கு சென்று விசாரணை நடாத்தியுள்ளனர். பின்னர் ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள் கபிலவை தாங்கள் தடுத்து வைக்கவில்லை என விசேட அதிரடிப்படையினர் அறிவித்திருந்தனர். எவ்வாறாயினும் ஏப்ரல் மாதம் 22ஆம் நாள் கபில பிட்டிகல காவல்துறையினரின் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விடயத்தை அறிந்து கொண்ட இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு காலி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கபிலவை சந்தித்துள்ளனர். இதன்போது தம்மை பலவந்தமாக கடத்தியதாகவும் காவல்துறை என கூறிக்கொண்ட நபர்களே தம்மை கடத்தியதாகவும் வெள்ளை வேனில் கடத்திச் சென்று தாக்கியதாகவும் கபில மனித உரிமைகள் ஆணைக்குழு அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் 26ஆம் நாள் தொடக்கம் ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள் வரையில் கபிலவை யார் தடுத்து வைத்திருந்தனர் என்பது குறித்து எந்த ஒரு அரசாங்க தரப்பினரும் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாறான மனித உரிமை மீறல்கள் மீண்டும் இடம்பெறுவதனை தடுக்க வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டமா அதிபரிடம் கோரியுள்ளதாக கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜாசக்தி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட கவனயீர்ப்பு போராட்டம் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல், வீண் விரயம் ஆகியவற்றுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாரான நிலையில் காவல்துறையினர் பதாதைகளை அகற்றியதால் காவல்துறையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மனு ஒன்றையும் கையளித்துள்ளனர்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். வடமாகாணத்தில் உள்ள இலங்கையர்களுக்கான தொடர்ச்சியான அமெரிக்க ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவிற்கான வழிகளை ஆராய்வதற்காக சிவில் சமூகம், இளைஞர்கள், உள்ளூர் அரச அதிகாரிகள் மற்றும் மத தலைவர்கள் ஆகியோரின் பலதரப்பட்ட கண்ணோட்டங்களை கேட்டறிவதற்காக இந்த வாரம் தான் மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். இதனை அமெரிக்க தூதர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் விவசாய மாணவர்களுடன் மறுசுழற்சி மற்றும் பாதுகாப்பு மற்றும் மரங்களை நடுதல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டது. இதன்போது அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் அமெரிக்கன் கோனர் உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்திற்கு கட்சிதாவ இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிக்க எதிர்க்கட்சி தலைவர் புதிய உத்தியொன்றை பரீட்சித்து உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்திற்கு கட்சிதாவ இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதிய உத்தியொன்றை பரீட்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பிரகாரம் அரசாங்கத்தினால் மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை 27 பிரகாரம் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். இவ்வாறான பட்டியல் வெளியிடப்படும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களை அடையாளம் கண்டுகொள்ள சஜித் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் தனது கட்சியிலிருந்து வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அரசாங்க பக்கம் தாவக்கூடியவர்களை இலகுவாக கண்டுபிடித்துக் கொள்வதற்கான முயற்சியையும் சஜித் பிரேமதாச முன்னெடுத்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். சிங்கப்பூர் பிரதமர் பதவி விலக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
சிங்கப்பூரின் நீண்டகாலம் பிரதமராக பதவி வகித்த லீ சியன் லூங் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதன் மூலம் லீ குடும்பத்தின் அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வருவதுடன் 20 ஆண்டுகால ஆட்சிக்கு பின்னர் துணை பிரதமரும் நிதியமைச்சருமான லோரன்ஸ் வோங்கிடம் இன்று இரவு லீ முறைப்படி ஆட்சியை ஒப்படைக்கவுள்ளார். சிங்கப்பூர் 1965இல் ஒரு சுதந்திர நாடாக மாறியதிலிருந்து 3 பிரதமர்கள் மட்டுமே பதவியில் இருந்துள்ளனர். அனைவரும் ஆளும் மக்கள் செயல் கட்சியைச் சேர்ந்தவர்களாவர். முதலாவது பிரதமரான லீயின் தந்தையான லீ குவான் you நவீன சிங்கப்பூரின் நிறுவனராக பரவலாக கருதப்பட்டு 25 ஆண்டுகள் நாட்டை வழிநடத்தியிருந்தார். தற்போது பதவியிலிருந்து விலகும் பிரதமர் லீ மூத்த அமைச்சராக அமைச்சரவையில் தொடர்ந்தும் நீடிக்கவுள்ளார். இந்நிலையில் கடந்த வார இறுதியில் பிரதமர் என்ற முறையில் உள்ளூர் ஊடகங்களுக்கு அவர் அளித்த இறுதி நேர்காணலில், எல்லோரையும் விட நான் வேகமாக ஓட முயற்சிக்கவில்லை, அனைவரையும் என்னுடன் ஓட வைக்க முயற்சித்தேன், நாங்கள் சில வெற்றிகளை பெற்றுள்ளோம் என்று நான் நினைக்கிறேன் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பதவியில் இருந்து விலகும் லீ 1984இல் அவரது தந்தையார் ஆட்சியில் இருக்கும் போதே பின்வரிசை உறுப்பினராக அரசியலில் இணைந்ததோடு 2004இல் தலைமையேற்கும் முன்பாக சிங்கப்பூரின் இரண்டாவது பிரதமர் கோவின் கீழ் அவர் பதவி உயர்வு பெற்றார். இந்த நிலையில் 2 தசாப்தங்களுக்கு மேலாக சிங்கப்பூரின் தலைவராக லீ பதவி வகித்துள்ளார். அவரது மேற்பார்வையின் கீழ் சிங்கப்பூரின் பொருளாதாரம் பன்முகப்படுத்தப்பட்டதுடன் சர்வதேச நிதி சக்தியாகவும் சிறந்த சுற்றுலா மையமாகவும் சிங்கப்பூர் மாறியது. சிங்கப்பூரின் மிகவும் பிரபலமான அரசியல்வாதிகளின் கணக்கெடுப்பு தரவரிசையில் அவர் முதலிடத்தை பிடித்துள்ளதோடு மேலும் அவரது தொகுதி தேர்தல்களில் அதிக வாக்கு பங்கை பெற்றுள்ளது. எனினும் 2000ஆம் ஆண்டுகளின் பிற்பகுதியில் தொழிலாளர் வெற்றிடங்களை நிரப்ப அதிக எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்தோரை அனுமதிப்பதான அவரது அரசாங்கத்தின் முடிவு கடும் அதிருப்தியை பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் மத்திய புளோரிடாவில் விவசாய தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
அமெரிக்காவின் மத்திய புளோரிடாவில் விவசாயிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் சுமார் 40 பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தர்பூசணிகளை அறுவடை செய்து வரும் டுனல்லனில் உள்ள கேனான் பண்ணைகளுக்கு தொழிலாளர்கள் பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது. 53 விவசாய தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஆர்லண்டோவின் வடக்கே உள்ள மரியன் மாகாணத்தில் ஒரு கனரக வாகனம் மீது மோதியதாக புளோரிடா நெடுஞ்சாலை ரோந்து பிரிவு தெரிவித்துள்ளது. விபத்தின் போது சாலையை விட்டு விலகிச் சென்ற பேருந்து தடுப்பை உடைத்து பக்கத்தில் ஒரு வயலில் கவிழ்ந்துள்ளது. மேலும் இறந்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்து பண்ணை மூடப்படுவதாக கேனான் பண்ணை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.